மத்திய கிழக்கு மோதல் குறித்த மாநாடு ஜெனீவாவில் மார்ச் 7ஆம் தேதி 196 நாடுகளுக்கு சுவிட்சர்லாந்து அழைப்பு. ஜெனீவாவில் மாநாட்டை நடத்தும் சுவிஸ் முடிவிற்கு இஸ்ரேல் கண்டனம். ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகள் குறித்த மாநாட்டை மார்ச் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுவிட்சர்லாந்து நடத்த உள்ளது. ஜெனீவா உடன்படிக்கைகளில் பங்கு பெற்ற 196 நாடுகளுக்கு சுவிட்சர்லாந்து அழைப்பு விடுத்துள்ளது. கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதியில் மாநாட்டை செயல்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய இந்த கூட்டம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1949 ஒப்புக்கொள்ளப்பட்ட சர்வதேச ஒப்பந்தங்களின் தொடரின் ஒரு பகுதியான நான்காவது ஜெனீவா மாநாடு ஆயுத மோதல்கள் அல்லது ஆக்கிரமிப்பு பகுதிகளில் வாழும் பொதுமக்களுக்கான மனிதாபிமான பாதுகாப்பை வரையறுக்கிறது. காசா போர் இன்னும் தீவிரமாக நடந்து கொண்டிருந்த கடந்த செப்டம்பரில் ஐ.நா. பொதுச்சபை சுவிட்சர்லாந்திடம் நான்காவது ஜெனீவா மாநாட்டை ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டது. இதேபோன்று கூட்டங்கள் 1999, 2001 மற்றும் 2014 ஆண்டுகளிலும் நடந்துள்ளதாக சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்து இந்த மாநாட்டை நடத்துவதற்கு கடும் கண்டனத்தை இஸ்ரேல் வெளியிட்டு வருகிறது. இந்த மாநாட்டை இஸ்ரேல் நிராகரிப்பதாகவும் கூறியிருக்கிறது. திட்டமிடப்பட்ட இந்த நிகழ்வை இஸ்ரேலுக்கு எதிரான சட்ட போரின் ஒரு பகுதி எனவும் சாடியிருக்கிறது. இந்த மாநாடு ஒரு ஜனநாயக நாடான இஸ்ரேலை தாக்குவதற்கும் மனித குலத்தையும் சட்டத்தையும் முற்றிலும் புறக்கணித்த பயங்கரவாத அமைப்புகளை தூண்டுவதற்கும் மற்றொரு தளமாக மட்டுமே செயல்படுகிறது என்பது நன்கு தெரிவதாக இஸ்ரேல் குற்றம் சுமத்தியுள்ளது.